வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
கொய்யால கொய்யா கொய்யா கொய்யால ஐயா, என்னய்யா இதெல்லாம்?
தளபதி அண்ணன் நம்ம பேட்டை டிவியை பார்ப்பார் போல, அதுலயும் மசாலா வடையை விரும்பி பார்ப்பார் போல. ஒரு வழியா மோடிஜி பேரை சொல்லிட்டாரு.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை சொல்லணும்.
தளபதி தளபதி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாம் ஆண்டுல அடி எடுத்து வச்சுட்டீங்களே, இந்த பாஜக அராஜகத்தெல்லாம் எப்போ எதிர்த்து பேச போறீங்க? அட குறைஞ்சபட்சம் மோடிஜி பேரையாச்சும் எப்பங்க சொல்ல போறீங்கன்ட்டு போன வாரம் தான் ஒரு வீடியோல கேட்டேன். அப்போ மொத்தம் 14 நிமிஷம் பேச்சல இந்தின்ற வார்த்தையை சொல்லலை, இந்தி திணிப்புன்ற வார்த்தையை சொல்லலை, புதிய கல்விக் கொள்கைன்ற வார்த்தை சொல்லலை, ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை சொல்லலை, தேசிய கல்விக் கொள்கைன்ற வார்த்தை சொல்லலை, பாஜகன்ற ஒரு பேரை கூட சொல்லலை, மோடி, அமித்ஷா, பாஜக இப்படி எந்த ஒரு பேரையுமே சொல்லலை. வெறும் எப்படி ப்ரோ, what bro, பண்ணையாரம், பத்மினியோன்னு சொல்லி வெறும் சினிமாத்தனமாவே அந்த மனப்பாட பேச்சு இருந்துச்சு. இப்படி நம்மள மாதிரி பல பேர் கேட்டதுனால தளபதிக்கு ரோசம் வந்துருச்சு. ஒரு வழியா மோடிஜி பேரை சொல்லிட்டாரு. ஆனா அதை கூட கோச்சிக்கிட்டே தான் சொல்றாரு.
சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம். சென்டர்ல யார் ஆள்றா? காங்கிரஸா? இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம். இங்க யார் ஆள்றா? அதிமுகவா? அப்புறம் என்ன பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், எனக்கு புரியலையே.
புரியலையா? ஏன் தான் பேரை சொல்ல சொல்றாங்கன்னு அவருக்கு புரியவே இல்லையா? தளபதி, ஒருத்தவங்களோட பேரை சொல்ல சொல்றதுன்றது ஒரு அடிப்படை புரிதல். ஏன்னா இப்ப நீங்க நடிக்கிற படத்தெல்லாம் உங்க பேர் போறது இல்லையா? வாரிசு, லியோ, இப்படி எவ்வளோ நீங்க மொக்க படம் நடிச்சாலும் அந்த படத்துல வந்து இளைய தளபதி விஜய் நடிக்கும் வாரிசுன்னு தான் நீங்க வந்து போடுறீங்க. ஏன்னா அந்த படத்துல நீங்க தான் ஹீரோன்னு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்காக தான் அந்த படத்தை பார்க்க வராங்க. அதான் எப்படி இருந்தாலும் வராங்களே. அதனால பூவே உனக்காக படத்தில் ஹீரோவாக நடித்த வாரிசு, கில்லி படத்தில் ஹீரோவாக நடிச்சாரு, அவர் நடிக்கும் லியோ, நான் தாண்டா லியோ நடிக்கிறேன் அப்படின்னு நீங்க பேர் போட மாட்டீங்க. தெளிவா போடுவீங்க, இளைய தளபதி விஜய் நடிக்கும் வாரிசு, இளைய தளபதி விஜய் நடிக்கும் கில்லி, இந்த மாதிரி தான் பேர் போடுறீங்க. இந்த மாதிரி பேரை குறிப்பிடுறது வந்து ஒரு அடிப்படை புரிதல். அந்த மாதிரி மத்தியில் ஆளும் கட்சி, மதவாத கட்சி, பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது. யார் அந்த மத்தியில் ஆளுற கட்சி, யார் மதவாதத்தை தூண்டுறாங்க, யார் பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்கன்னு சொல்லி பாஜக, மோடிஜி அப்படின்ற பேரை சொல்லணும். இதுவும் ஒரு அடிப்படை புரிதல் தான். இது கூட தெரியாம கோச்சிக்கிறீங்க.
என்னடா மறுபடியும் கூப்பிடுற?
கோச்சுக்கிட்டு போறீங்களே நீங்க பாட்டு, நான் தான் சொன்னேன்.
சரி, அந்த மேடையில வந்து என்ன ரொம்பவே கவர்ந்த ஒரு விஷயம், ஒரு தோழி, அவங்க என்னை ரொம்பவே கவர்ந்துட்டாங்க.
திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி. கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்றதை பாத்துடலாமா? ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாசம் மாசம் நாங்க 1000 ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
பாருங்க, இந்த வீடியோவை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேன்.
அதை மறுபடியும் ஒரு வாட்டி போடு.
நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். Thank you.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ற வருமானம் 1500 ரூபாய். வாடகை வீடு ரொம்ப கஷ்டம். அப்பதான் எம்டியை மீட் பண்ணேன்.
அந்த பொண்ணு பேசுறதை நல்லா பாருங்க. பெண்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் மாசம் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி கேஷுவலா போற போக்கில் இலக்காரமா பேசிட்டு போகுது. இப்படிதான் கலைஞர் இலவச கலர் டிவி தரும்போதும், இலவச மின்சாரம் தரும்போதும், ஜெயலலிதா வந்து இலவச லேப்டாப் தரும்போதும் வந்து ஒரு கூட்டம் வந்து ரொம்ப இலக்காரமா பேசிச்சு. இப்படி இலக்காரமா பேசுறவங்களுக்கு அதோட அருமை புரியவே புரியாது. ஏன்னா கரண்ட்டே இல்லாம சிமிலி விளக்குல வெளிச்சத்துல வாழ்றவங்களுக்கு தான் அந்த இலவச கரண்டோட அருமை புரியும். தூரத்துல ஸ்கூலு காலேஜ் இருக்கிறனால படிக்கவே போக முடியாத ஏழை மாணவர்களுக்கு தான் அந்த இலவச சைக்கிளோட அருமை தெரியும். அது மாதிரி 5 கோடி கொடுத்து வெளிநாட்டு கார் வாங்கிட்டு அதுக்கு நான் வரி கட்டவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு இந்த இலவச பஸ்ஸோட அருமை பத்தி புரியாது. ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறவங்களுக்குலாம் வந்து இந்த பெண்களுக்கு தரக்கூடிய மாசம் 1000 ரூபா அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அந்த பெண்களுக்கு இருக்கும் அப்படின்ற வந்து விஷயம் வந்து அவருக்கு புரியவே புரியாது. இவ்வளோ ஏன் இந்த இவ்வளோ வியாக்கியானம் பேசுதே அந்த தோழி, அந்த தோழியே பல கடைகளுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ற தோழி தான் அது. அதுக்கும் இந்த மேட்ரு புரியாது.
நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்.
ஏன் வெயிட் பண்றீங்க? ஈஸியா ஏசி வாங்க, டார்லிங் வாங்க. நீங்க ஆன்டிக் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு யோசிச்சாலே நீங்க வர வேண்டிய இடம் நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தாங்க. நீங்க வண்டி வாங்கினாலே போதும், உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஓகே, இது எல்லாத்தையோட நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர் புசி மாம்ஸ் அவர் ஒரு பலூன் கதை சொன்னார் பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும்.
அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னேன். பலூனு சாதா பலூனாக இருந்தால் விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணுண்ணே அப்படின்னாரு. அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்களடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்லை இல்லைண்ணா, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் KV Damu அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க.
யாரோ ஒரு கட்சி நிர்வாகி வந்து பலூன் விட்டாராம், அதை வந்து போலீஸ் பிடிங்கிட்டாங்களாம். சரி விடுப்பா பலூன் தானே போயிட்டு போதும் அப்படின்னு சொன்னதுக்கு, அதுல என் கட்சி தலைவர் விஜய் போட்டோ போட்டுருச்சு, எனக்கு அந்த பலூன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாராம். அதுக்கப்புறம் சரி விடு நம்ம வழக்கறிஞர் அண்ணிட்ட சொல்லி போலீஸ்கிட்ட பேசி அந்த பலூனை வாங்கி தர சொல்றேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாங்களாம். உலகத்திலேயே ஒரு பலூன் வாங்கி தரதுக்காக வழக்கறிஞர் அணியே வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி நம்ம தவெக கட்சி தான். ஆனா இப்படி பலூனுக்கெல்லாம் அடம் பிடிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
2 ரூபா கொடு நான் போறேன். என் 2 ரூபா கொடு நான் போறேன். என் 2 ரூபா கொடு நான் போறேன். என் 2 ரூபா கொடு நான் போறேன்.
நெக்ஸ்ட் ஒரு முக்காடு போட்ட அக்கா, பெண்கள் பாதுகாப்பை பத்தி அக்கா சும்மா சரமாரியா பேசுனாங்க. ஆனா சரணம் மாறிடக்கூடாதுன்னு பேப்பரை பார்த்து படிச்சு படிச்சு பேசுறாங்க.
எங்க தலைவர் சொன்னத நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டோம். ஆனா எங்களுக்காக எதையுமே செய்யாம அப்பான்னு சொல்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? தலைவரே, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு உங்க கையில தான் இருக்கு. நம்ம நாட்டு பெண்கள் உங்க கூட தான் நிக்கிறோம். நீங்க ஆட்சிக்கு வரணும், அதுதான் எங்க ஆசை.
எங்க தலைவர் சொன்னதை நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமா ஏத்துக்கிறோம். எங்களுக்காக எதுவுமே செய்யாம உங்களை அப்பாலு கூப்பிட எப்படி மனசு வரா? தலைவரே தலைவரே எங்களுக்கு வழிகாட்டுங்க. நம்ம நாட்டு பெண்கள் உங்களை நம்பிதான் நாங்களாம் ரெடியா இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க தலைவர் அப்படி பேசுது அந்த ஆண்டி. எப்பா பாருங்க, ரொம்ப நேரம் பேசி பேசி எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுப்பேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஐயோ ஐயோ, எல்லாரும் பேச பத்தின குறிப்பை மட்டும்தான் முன்னாடி பேப்பர்ல வச்சு படிப்பாங்க. இவங்க மட்டும்தான் பேசையே குறிப்பா ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வந்து பார்த்து பார்த்து படிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து ஒரு இளம்புலி ஒண்ணு வரும். வா தலைவா, கமான்.
இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி இதை நடத்தியே தீர்வோம். எத்தனை அதட்டல்கள், உருட்டல்கள், மிரட்டல்கள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம்.
இந்த பையன் ஆக்ரோஷமா பேசுனதை பார்த்துட்டு தளபதியே ஒரு செகண்ட் நெஞ்ச புடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு நரம்பு புடைக்க பேசினாரு. ஆனா சோசியல் மீடியால இவரை வேற மாதிரி வச்சு செய்யறாங்க.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
கொய்யால கொய்யா ஐயா, என்னய்யா இதெல்லாம்?
கொய்யா கொய்யால.
ஃபைனலா நம்ம ஆதவ ப்ரோ வருவாரு. அவரு தளபதிக்கு புது பேரோட வருவாரு.
நம்மளுடைய தளபதியை, அந்த தளபதி பட்டத்தை இந்த பொதுக்குழுவில் இழந்து வெற்றி தலைவராக மற்றொரு தீர்மானமாக உங்கள் முன் நான் சமைக்கிறேன்.
மொத இளைய தளபதினாங்க, அப்புறம் தளபதினாங்க. கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல வந்து சிலர் விஜய்னு சொன்னாங்க. அதோட தான் புஸ்ஸி ஆனந்த் உள்ள வந்து எங்க தலைவரை யாரும் விஜய்னு பேர் சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது, ஒண்ணு தலைவர்னு கூப்பிடுங்க, இல்ல தளபதினு கூப்பிடுங்கன்னு சொன்னாரு. அதனாலதான் நம்ம மன்சூர் ஹசரத் வந்து நோம்பு திறக்கிற நேரத்துல வந்து யாழ்லா எங்க தளபதி நோம்பு திறக்க வந்திருக்காரு, யாழ்லா யாழ்லா எங்க தளபதி நோக்கத்தை நிறைவேற்றி யாழ்லான்னு சொல்லி தளபதி தளபதி துவா செஞ்சாரு.
இப்போ இவர் தளபதி அப்படின்றத தாண்டி வெற்றி தளபதி, வெற்றி தலைவர் தான் கூப்பிடணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆர்டர் போடுறாரு. அதனால இனி இவர் தளபதி இல்லை, வெற்றி தலைவர், வெற்றி தலைவர்
மிஸ்டர் வெற்றி தலைவர்.
இனிமேல் உங்களை நான் அறிவழகன் தான் கூப்பிடுவேன்.
சரி, எல்லார பத்தியும் சொன்னோம். நம்ம வெற்றி தலைவர் ஒரு ஜோக் ஒன்று சொன்னாரு, அதுவும் லியோ ஜோக்கு, அது சூப்பரா இருந்துச்சு.
என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும்.
அங்கிள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவனுக்கு அவனே ஜோக் சொல்லி சிரிச்சுப்பான்.
ஏன் திடீர்னு சிரிப்பு நிறுத்திட்டாரு?
அந்த ஜோக் அவன் ஏற்கனவே கேட்டிருப்பான்.
ஆக மொத்தம் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த தவெக பொதுக்குழு கூட்டம் மூலமா விஜய் இப்பதான் மோடி பேரையே சொல்லியிருக்காரு. இனி இவர் எப்போ அமித்ஷா பேரை சொல்ல போறாரு, எப்போ RSS பேரை சொல்ல போறாரு, பாஜக ஆட்சி திமிரில் மத வெறுப்பு அநியாயம் பண்றதை பத்தி எப்போ பேச போறாரு, புலனாய்வு அமைப்புகளை வச்சு எதிர்கட்சிகளை அடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை எப்போ பேச போறாருன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.
I'm waiting.
அதனால தமிழக மக்கள் விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உங்க கட்சியை வந்து ஒரு கொள்கை புரிதலோட கட்டமைக்கணும். ஏன் அப்படின்னா இப்பவே விஜய் உட்காந்த சேர் கிட்ட போயிட்டு எங்க தலைவர் உட்காந்த சேர் அப்படின்னு சொல்லி அதுகிட்ட போய் செல்ஃபி எடுக்கிறது, என்ன பேசுறாருன்னு கூட பார்க்காம அவரு மூச்சு ஒரு இடத்தெல்லாம் கைத்தட்டி விசில் அடிக்கிறது. உங்க கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் ஒரு இடத்துல நோம்பு திறக்க போறாரு, அந்த நோம்பு திறக்கிற இடத்துல பட்டாசு வெடிக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா நோம்பு நேரத்துல, அதுவும் 27வது நோம்புன்னு கூட பார்க்காம மதிய நேரத்துல ஒரு பாயம்மா வந்து விஜய் கூட உட்காந்து சாப்பிட்றாங்க. சரி, அவங்க வந்து பெண்கள், அவங்க வந்து நோம்பு விடுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னா கூட பொது வழியில இப்படி உட்காந்து சாப்பிடவே கூடாது. இப்படி எந்த புரிதலுமே இல்லாம உங்க பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது. அவங்களுக்கு கொள்கையை பத்தி விளக்காம வெறும் கோஷத்தை மட்டுமே சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. ஏன்னா கொள்கை உறுதியா இல்லை அப்படின்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அதிமுக என்ன ஆச்சோ அதே நிலைமை தான் உங்களுக்கும். ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.